السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، قال الله تعالى: أعوذ بالله من الشيطان الرجيم. وتعاونوا على البر والتقوى ولا تعاونوا على الإثم والعدوان. وقال تعالى: ومن أحسن قولا ممن دعا إلى الله وعمل صالحا وقال إنني من المسلمين. وقال تعالى: يا أيها الذين آمنوا أطيعوا الله وأطيعوا الرسول ولا تبطلوا أعمالكم. وقال تعالى: وإن طائفتان من المؤمنين اقتتلوا فأصلحوا بينهما فإن بغت إحداهما على الأخرى فقاتلوا التي تبغي حتى تفيء إلى أمر الله فإن فاءت فأصلحوا بينهما بالعدل وأقسطوا إن الله يحب المقسطين. وقال تعالى: يا أيها الذين آمنوا لا يسخر قوم من قوم عسى أن يكونوا خيرا منكم. பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுவின் பேரருளால் அவனுடைய கட்டளையாகிய இந்த ஜும்மாவுடைய வணக்கத்தை நிறைவேற்றுவதற்கும் அதன் ஒரு பகுதியாக அவனுடைய மார்க்கத்தை அதன் தூய வடிவில் அறிந்து கொள்வதற்குமான வாய்ப்பை நாம் எல்லாம் பெற்றிருக்கின்றோம். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, மனித வாழ்வு என்பது பல வகையான நெருக்கடிகளை கொண்டதாக இருக்கிறது. ஒவ்வொரு மனிதனும் நெருக்கடியிலிருந்து எப்படியாவது மீள வேண்டும் என்பதையே எதிர்பார்க்கிறான். தன்னுடைய வாழ்வை நல்ல விதமாக அமைத்துக் கொள்வதற்கு தனக்கு ஏதாவது ஒரு முன்மாதிரி, ஒரு மாடல் வேண்டும் என்று எதிர்பார்க்கிறான். யாரையாவது முன்னுதாரணமாக எடுத்துக்கொண்டால் அதை கொண்டு நம்முடைய வாழ்வை நாம் சீர்படுத்திக் கொள்ள முடியுமா என்ற கருத்தில் பல முயற்சிகளை மனிதன் செய்கிறான். அந்த வரிசையில் பலரும் முஸ்லீம்களை ஒரு நல்ல முன்னுதாரணமாக எடுத்துக்கொள்ளலாம், இஸ்லாமியர்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கிறது, இஸ்லாமியர்கள் நல்ல வாழ்க்கை வாழுகிறார்கள் என்று முஸ்லீம் அல்லாதவர்கள் இஸ்லாத்தை பற்றியும் இஸ்லாமியர்களை பற்றியும் பேசக்கூடிய ஒரு சூழல் பரவலாக உலகம் முழுவதும் ஏற்பட்டிருப்பதை பார்க்கிறோம்.
இப்படிப்பட்ட சூழலில் முஸ்லீம் என்றால் யார், இஸ்லாம் என்றால் என்ன என்ற கேள்விக்கு பரவலாக அறிந்து வைத்திருக்கக்கூடிய அடையாளம் என்ன? முஸ்லீம் என்று சொன்னால் அவர் தொப்பி அணிந்திருப்பார், அவர் தாடி வைத்திருப்பார், அவர் லுங்கி பயன்படுத்தக்கூடியவராக இருப்பார். இதுதான் பரவலாக இஸ்லாமியர்களுடைய பார்வை. அன்பிற்குரியவர்களே, முஸ்லீம் அல்லாதவர்கள் இதை ஒரு அடையாளமாக வைத்திருப்பது என்பது ஆச்சரியம் அல்ல. ஆனால் முஸ்லீம்களும் இதுதான் இஸ்லாமியர்களுக்கான அடையாளம் என்ற அளவிற்கு தங்களுடைய வட்டத்தை சுருக்கி கொண்டிருப்பதை பார்க்கிறோம். அதை கடந்து இஸ்லாம் என்றால் என்ன, ஈமான் என்றால் என்ன என்று பாடம் நடத்தக்கூடியவர்கள், ஈமான் என்று சொன்னால் அவசியமாக ஆறு அம்சங்களை நம்பிக்கை கொள்ள வேண்டும், அதற்கு பெயர்தான் ஈமான் என்று சொல்லுகின்றோம். இஸ்லாம் என்றால் என்ன? ஐந்து கடமைகளை யார் முறையாக நிறைவேற்றுகிறாரோ அதுதான் இஸ்லாம் என்று சொல்லுகிறோம். அன்பானவர்களே, ஈமான் என்பதற்கும் இஸ்லாம் என்பதற்கும் இந்த அடையாளங்கள் பொருத்தக்கூடியவை, பொருந்தக்கூடியவை என்றாலும் இவற்றை கடந்து ஒரு முஸ்லீம் ஒட்டுமொத்த சமூகத்திற்கும் முன்மாதிரியாக விளங்க வேண்டும் என்றால் அவன் சில நடைமுறைகளை தன்னுடைய வாழ்வில் கொண்டு வர வேண்டும் என்று இஸ்லாம் நமக்கு சொல்லுகிறது. ஈமான் என்றால் என்ன, இஸ்லாம் என்றால் என்ன, அதை கடந்து ஆறு அம்சங்களை நம்பிக்கை கொள்வது ஈமான், அதில் மாற்று கருத்து இல்லை. ஐந்து கடமைகளை நிறைவேற்றுவது இஸ்லாம், அதில் மாற்று கருத்து இல்லை. இவற்றோடு சேர்த்து ஒரு மனிதன் சமூகத்திற்கு ஒரு சிறந்த முன்மாதிரியாக விளங்க வேண்டும் என்று சொன்னால் அவன் தனது வாழ்வில் கடைபிடிக்க வேண்டிய சில நற்பண்புகளை, சில ஒழுக்க மாண்புகளை அல்லாஹும் அவனுடைய தூதரும் கற்றுக் கொடுக்கிறார்கள். அப்படிப்பட்ட மாண்புகள் என்னென்ன? இதைத்தான் முன்மாதிரி முஸ்லீம் என்ற தலைப்பின் கீழ் சுருக்கமாக இன்றைய ஜும்மாவுடைய சிந்தனையாக நாம் அறிந்து கொள்ள இருக்கிறோம். அன்பானவர்களே, ஒரு மனிதன் சமூகத்திற்கு முன்மாதிரியாக திகழ வேண்டும் என்றால் அவன் இஸ்லாத்தை தன்னுடைய வாழ்வில் கடைபிடிக்கும் பொழுதுதான் அது சாத்தியம். ஆனால் எல்லா முஸ்லிம்களும் அப்படி இல்லையே. ஒரு கேள்வி, எல்லா முஸ்லிம்களும் முன்மாதிரியாக இல்லை என்பது உண்மை. அந்த நிலைமையை மாற்றி முஸ்லிம்கள் சமூகத்திற்கு முன்மாதிரியாக விளங்குவதற்கு இந்த நற்பண்புகள் அவனுடைய வாழ்விற்கு தேவைப்படுகின்றன. முதலாவது நற்பண்பாக திருக்குரானுடைய ஐந்தாவது அத்தியாயத்தின் இரண்டாவது வசனத்தில் அல்லாஹ் நமக்கு கற்றுத்தருகிறான், வத்தஆவனு அலல் பிர்ரி வத்தக்வா வலா தஆவனு அலல் இஸ்மி வல்லுதுவான்.
ஒரு முஸ்லீம் என்று சொன்னால் அவனிடம் இருக்க வேண்டிய பண்புகளுள் இந்த பண்பும் அவசியம். முதன்மையான பண்பு என்ன? இரண்டு விஷயங்கள் இந்த வசனத்தில் சொல்லப்படுகின்றன. வத்தஆவனு அலல் பிர்ரி வத்தக்வா, நன்மை, இரையச்சம், இந்த இரண்டு காரியங்களுக்கு தான் ஒரு முஸ்லிம் உதவியாக இருக்க வேண்டும். யார் கேட்டாலும் உதவி செய்ய வேண்டும் என்று இஸ்லாம் சொல்லவில்லை. நீ யாருக்கு உதவி செய்ய போகிறாயோ அந்த உதவி ஒன்று நன்மையான காரியமாக இருக்க வேண்டும், அல்லது இரையச்சம் தொடர்புடையதாக இருக்க வேண்டும். இவை தவிர வேறு எதற்கும் நீ உதவி செய்யக்கூடாது. அப்ப என்ன அர்த்தம்? நல்லதுக்குத்தான் துணை போகணுமே தவிர தீமைக்கு துணை போவது முஸ்லிம்களுக்குரிய அடையாளம் அல்ல. அன்பானவர்களே, எவ்வளவு தெளிவாக நன்மையிலும் இரையச்சத்திலும் ஒருவருக்கு ஒருவர் உதவி செய்து கொள்ளுங்கள், இதுவே போதும். ஆனாலும் எதிர்மறையானதையும் அல்லாஹ் சொல்லுகிறான். வலா தஆவனு அலல் இஸ்மி வல் உதுவான், பாவத்திலும் வரம்பு மீறுதலிலும் உதவி செய்து கொள்ளாதீர்கள். எதை செய்யணும், எதை செய்யக்கூடாது, எதுக்கு உதவணும், எதுக்கு உதவக்கூடாது, இந்த அம்சத்தை ஒரு முஸ்லீம் தன் வாழ்வில் கடைபிடித்தால் அவன் முன்மாதிரி முஸ்லீமாக மாற முடியும். யாராவது ஏதாவது உதவி கேட்டால் முஸ்லீம்கள் எதுக்கு உதவி செய்யறாங்கன்னு பார்ப்போம், ஏன்னா அவங்க நல்லதுக்கு மட்டும்தான் உதவி செய்வார்கள் என்ற ஒரு முன்மாதிரியை சமூகத்தில் உருவாக்கிவிட முடியும். அன்பானவர்களே, இருபத்தி மூன்றாவது அத்தியாயத்துடைய மூன்றாவது வசனம், ஐந்தாவது வசனம், ஆறாவது வசனம், எட்டு மற்றும் ஒன்பதாவது வசனங்கள், இங்கெல்லாம் முஸ்லிம்களுக்குரிய சில குணாதிசயங்களை, சில பண்புகளை அல்லாஹ் பட்டியலிடுகிறான். வல்லதீனஹும் அனில் லகவி முஅரிதூன், அவர்கள் வீணானவற்றை விட்டு விலகி இருப்பார்கள். முஸ்லிம் என்று சொன்னால், முஃமின் என்று சொன்னால் அவன் தேவையில்லாத காரியங்களில் ஈடுபட மாட்டான். எந்த முஸ்லீம் தேவையில்லாத காரியங்களில் ஈடுபடாமல் தன்னை பாதுகாத்துக் கொள்கிறானோ அவன் சமூகத்திற்கு முன்மாதிரியாக திகழ முடியும். ஏன் கடனாளியாகிறோம்? ஏன் வறுமையால் சோதிக்கப்படுகிறோம்? ஏன் ஊர் முழுவதும் கெட்ட பெயர்? ஏன் பொது சொத்தை சாப்பிட வேண்டும் என்ற எண்ணம் வருகிறது? வீணானவற்றில் கவனம் செலுத்துவதால் தான். ஒரு பள்ளிவாசலுக்கு, ஒரு மதரசாவுக்கு, ஒரு ஜமாத்திற்கு நிர்வாகியாக தேர்வு செய்யப்படும் பொழுது நல்ல மனிதராக உள்ளே நுழைகிறார். திடீரென்று அவர் அந்த பொறுப்பில் இல்லை, வேறு ஒரு தலைவர், வேறு ஒரு செயலாளர், வேறு ஒரு பொருளாளர், மதரசாவுடைய முத்தவல்லி மாற்றப்பட்டு விட்டார். எதற்காக? கொஞ்சம் பொருளாதாரத்தில் விளையாடிட்டாங்க, நல்ல ரொம்ப நல்ல மனிதனாச்சே, வீணானவற்றில் ஈடுபட்டதால் அதிகமான பொருளாதார தேவை, அதை எங்கே எடுப்பது என்று தெரியாமல் தன் பொறுப்பில் தன் நிர்வாகத்தில் ஊழல் செய்யக்கூடிய நிலை. அல்ல தனித்தனியா சொல்லணும்னு அவசியம் இல்லை. வீணானவற்றை விட்டும் அவர்கள் விலகி இருப்பார்கள். சொல்லானாலும் சரி, செயலானாலும் சரி, செலவானாலும் சரி, வீணானவற்றை விட்டு விலகி இருந்தால் எந்த விதமான சிக்கல்களிலும் நாம் அகப்பட மாட்டோம். அந்த பண்பு மூமின்களிடம் இருக்கும் என்று அல்லாஹ் அடையாளப்படுத்துகிறான். அடுத்து சொல்லுகிறான், அன்பிற்குரியவர்களே, தங்களுடைய கற்பை அனுமதிக்கப்பட்ட இடத்தை தவிர வேறு எங்கும் அவர்கள் பயன்படுத்த மாட்டாங்க. அதே இருபத்தி மூன்றாவது அத்தியாயத்துடைய ஐந்து மற்றும் ஆறாவது வசனங்களில் கற்பொழுக்கத்திற்கு முன்மாதிரியாக ஒட்டுமொத்த மனித சமுதாயத்திற்கும் இஸ்லாமியர்கள் திகழ வேண்டும் என்பது இந்த வசனம் சொல்லக்கூடிய பாடம். எட்டாவது அத்தியாயம் ஒன்பதாவது எட்டாவது எட்டு எட்டு மற்றும் ஒன்பது வசனங்கள் இருபத்தி மூன்றாவது அத்தியாயத்திலேயே தொடர்ந்து சொல்லிக்கொண்டே வருகிறான் அல்லாஹ். வல்லதீனஹும் லி அமானாத்திஹிம் வ அஹதிஹிம் ராஊன். அவங்க தங்களுடைய அமானிதங்களை மற்றும் வாக்குறுதிகளை நம்பி ஒப்படைக்கப்பட்ட அமானிதங்களை பாதுகாப்பாங்க. யாரிடத்திலாவது உடன்படிக்கை செய்து கொண்டால், ஒப்பந்தம் செய்து கொண்டால் அதை அவர்கள் நிறைவேற்றுவார்கள். எந்த முஸ்லீமிடம் இந்த பண்பு இருக்கிறதோ அவர் சமுதாயத்திற்கு ஒரு முன்மாதிரி முஸ்லீமாக திகழ முடியும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. இருக்கிறதாங்கிறது தான் கேள்வி. செய்து கொண்ட ஒப்பந்தத்தை நிறைவேற்றுவது உயர்ந்த பண்பு. ஆனால் சமுதாயத்தில் காணாமற் போய்விட்டது. அதுவும் இஸ்லாமிய சமுதாயத்தில் மிக மிக குறைவானவர்களிடம் மட்டும்தான் இந்த பண்புகள் இருக்கின்றன. எப்படி நாம் முன்மாதிரி முஸ்லீமாக திகழ முடியும்? அடுத்து அல்லாஹ் சொல்லுகிறான், தொழுகையை பேணுவார்கள். அன்பிற்குரியவர்களே, தொழுகையை பேணுதல் மிக சாதாரணமாக விடப்படக்கூடிய அமல்களில் ஒன்று தொழுகை. உண்மையிலேயே ஊரில் இருக்கக்கூடிய அனைத்து முஸ்லிம்களும் தொழுகையாளிகளாக ஆகிவிட்டால் இருக்கக்கூடிய மஸ்ஜிதுகள் போதாது. இதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனாலும் ஜும்மா நாளில் கூட இரண்டு சஃப்புகள் தான் நிரம்புகின்றன என்று சொன்னால், ஒரு முஸ்லீம், ஒரு முஃமின் ஈமானுக்கு அடுத்து கடைபிடிக்க வேண்டிய முழு முதற் கடமை தொழுகை. அதில் கூட நாம் இன்னும் சரியாகவில்லையே, நாம் எப்படி சமுதாயத்திற்கு முன்மாதிரியாக திகழ முடியும்? இதையெல்லாம் அல்லாஹ் அடையாளமாக சொல்லுகிறான். ஒரு இறை நம்பிக்கையாளருக்குரிய பண்புகளாக, குணாதிசயங்களாக அல்லாஹ் பட்டியலிடுகிறான். இஸ்லாமிய சமூகத்தைச் சேர்ந்த பெரும்பாலானவர்களுக்கும் இந்த அடையாளங்களுக்கும் சம்பந்தமே இல்லை. எப்பொழுது இவர்களுடைய வாழ்வில் இந்த அம்சங்கள் வந்து விடுகிறதோ இவர்கள் சமூகத்திற்கு முன்மாதிரி முஸ்லிம்களாக திகழ்வார்கள் என்பதில் சந்தேகமும் இல்லை.
அன்பானவர்களே, அடுத்து அல்லாஹ் சொல்லுகிறான் நாற்பத்தி ஓராவது அத்தியாயம் முப்பத்தி மூன்றாவது வசனம், ஒமன் அஹ்சனு கௌலம் மிம்மன் தஆ இலல்லாஹ் வ அமில சாலிஹன் வ கால இன்னனி மினல் முஸ்லிமீன். எப்படி சொல்லணும் ஒரு முஸ்லீம்? மக்களை அல்லாஹுவின் பக்கம் அழைத்து எது நன்மையோ அதன் பக்கம் மக்களை அழைக்கணும். இது ஒரு முஸ்லீமுடைய வேலை. வ அமில சாலிஹன், நல்ல செயல்களை செய்ய வேண்டும். நற்செயல்கள்னு சொன்னா சில முஸ்லீம்கள், ஏன் பல முஸ்லீம்கள் இப்படி விளங்கி வைத்திருக்கிறாங்க, தொழுகை, நோன்பு, ஹஜ்ஜு, இதுதான் நற்செயல், குர்ஆன் ஓதுவது. அன்பானவர்களே, அல்லாஹுக்கு ஆற்ற வேண்டிய கடமைகள் எப்படி நற்செயல்கள் என்று அடையாளப்படுத்தப்படுகிறதோ அதுபோன்று சக மனிதர்கள், நம்முடைய அக்கம் பக்கத்து வீட்டார்கள் சிரமப்பட்டு கொண்டிருக்கிறார்கள், நம்மால் முடிந்தால் அவர்களுக்கு பொருளாதாரத்தால் உதவி செய்வது, அதற்கு சக்தி இல்லை என்றால் உடல் உழைப்பை கொடுத்து உதவி செய்வது, அதற்கும் சக்தி இல்லை என்றால் நல்ல ஆலோசனைகளை சொல்லி நல்ல வழிகாட்டுதல்களை வழங்கி உதவி செய்வது, இதுவெல்லாம் இஸ்லாத்தின் பார்வையில் நன்மை. ஆனால் பலர் ஏதாவது உதவி கேட்டுருவாங்களோ, ஏதாவது நம்மளை அவசர ஆபத்துக்கு கூப்பிட்டுருவாங்களோ, பக்கத்து வீட்டுக்காரங்களோட தொடர்பே கிடையாது, யாருங்க அவங்க பக்கத்து வீட்டில் குடியிருக்கிறாங்க யாருக்கு தெரியும், ஏன் நம்ம யார்கிட்டையும் கான்டாக்ட் வைக்கிறது இல்லை. அன்பானவர்களே, நன்மை செய்வதற்குரிய வாய்ப்புகளை எல்லாம் அடைத்து விட்டோம். பெரும்பாலானவர்களுடைய நிலை இன்னும் நகரமா நகர வாழ்க்கை, அடுக்குமாடி குடியிருப்புல உள்ள வாழ்க்கை. இந்த அபார்ட்மெண்ட்ல முன்னூறு வீடு இருக்குங்க, ஆனா யாரும் யாருடனும் தொடர்பிலேயே இருக்க மாட்டோம். அவர்கள் அதுதான் உயர உயர்வான வாழ்க்கை என்று விளங்கி வைத்திருக்கிறார்கள், உயர் வகுப்பு வாழ்க்கை. ஆனால் வஅமில சாலிஹன், நன்மையை செய்து அப்படிங்கிற அல்லாஹ், ஒரு முஸ்லீமா இருந்தா அவர் மக்களை அல்லாஹ்வின் பக்கம் அழைக்கணும், தன்னால் இயன்ற நன்மைகளை செய்யணும். அந்த நன்மையுடைய பட்டியலில் அல்லாஹ்வுக்கு ஆற்ற வேண்டிய நன்மைகள், நம்மோடு வாழக்கூடிய சக மனிதர்களுக்கு ஆற்ற வேண்டிய நன்மைகள், ஏன் உயிரினங்கள், ஆடு, மாடு, கழுதை, குதிரை, நாய், பன்றி, தாகத்தால் ஒரு உயிரினம் தவித்துக் கொண்டிருக்கிறது, பசியால் ஒரு உயிரினம் வாடிக்கொண்டிருக்கிறது, அதற்கு நீங்கள் அக்கறை எடுத்தால் உங்கள் பாவங்கள் மன்னிக்கப்படும், சொர்க்கம் உங்களுக்கு கிடைக்கும். இப்படியெல்லாம் சுப செய்தியை சொல்லி இஸ்லாமிய மார்க்கம் மனிதனை நன்மை செய்வதற்கு தூண்டுகிறது. அல்லாஹ் சொல்லுகிறான், வ அமில சாலிஹன், நன்மையை செய்து, வகால இன்னனி மினல் முஸ்லிமீன், எதை கொண்டு நான் இதையெல்லாம் செய்கிறேன், நான் முஸ்லிம்களில் ஒருவன், அதனால் எனக்கு இதெல்லாம் செய்ய வாய்ப்பு கிடைக்கிறது. இப்படி ஒரு மனிதன் சொல்ல வேண்டும், ஒரு இஸ்லாமியன் சொல்ல வேண்டும் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அப்படி யார் நடக்கிறாரோ, அப்படி யார் நடக்கிறாரோ அப்படி நடப்பவரால் தான் இப்படி சொல்ல முடியும். யார் இப்படி சொல்லுகிறாரோ அவர் சமுதாயத்திற்கு ஒரு மாடலாக, ஒரு முன்மாதிரியாக திகழ முடியும்.
அன்பானவர்களே, தொப்பியை பராமரிக்கிறோம், ஜுப்பாவை பராமரிக்கிறோம், தாடியை பராமரிக்கிறோம். அதை கடந்து மார்க்கம் நமக்கு வழிகாட்டக்கூடிய, விதியாக்கி இருக்கக்கூடிய, ஆர்வம் ஊட்டக்கூடிய எத்தனையோ விஷயங்கள் நம்மிடம் இல்லாததால் நம்மால் சமூகத்திற்கு முன்மாதிரியாக திகழ முடியவில்லை என்ற வருத்தம் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. அன்பானவர்களே, அடுத்து அல்லாஹ் சொல்லுகிறான், நாற்பத்தி ஒன்பதாவது அத்தியாயத்துடைய ஒன்பதாவது வசனம், வஇன் தாஇஃபதானி மினல் முஃமினீன இக்ததலு ஃபஅஸ்லிஹு பைனஹுமா. இரண்டு கூட்டத்தார் சண்டையிட்டுக் கொள்கிறார்கள் என்று சொன்னால் ஒரு இறை நம்பிக்கையாளர் அதில் தலையிட்டு அவர்களுக்கு மத்தியில் ஒரு சமாதானத்தை, ஒரு நல்லிணக்கத்தை ஏற்படுத்த வேண்டும். இந்த பண்பு ஒருவரிடம் இருந்தால் அவர் சமூகத்திற்கு முன்மாதிரி முஸ்லீம். இல்லையே, அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். இரண்டு கூட்டத்தார் சண்டையிட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்றால் அவர்களுக்கு மத்தியில் சமாதானம் செய்து வைக்கவில்லை என்றாலும் பரவாயில்லை, இருக்கிற பிரச்சனையை அதிகப்படுத்தக்கூடிய நிலையை பார்க்கிறோமே. எப்படி அவங்கிட்டலாம் ஏங்க நீங்க சண்டை போடுறீங்க? நீங்க சண்டை போடுற அளவுக்கெல்லாம் அவன் மதிப்பான ஒருத்தான ஆளே கிடையாது. சாடை மாடையாக ஒருவரை மட்டம் தட்டி இன்னொருவரை உயர்த்தக்கூடிய வேலையை செய்பவன் எப்படி முன்மாதிரி முஸ்லீமாக இருக்க முடியும்? அல்லாஹ் சொல்லுகிறான், ஃபஅஸ்லிஹு பைனஹுமா, அவர்களுக்கு மத்தியில நீங்க நல்லிணக்கத்தை, ஒரு சமாதானத்தை உண்டு பண்ணணும். இது ஒரு பண்பு. அடுத்து சொல்லுகிறான், ஃபைம் பகத் இஹ்தாஹுமா அலல் உஹ்ரா, அதுல ஒரு கூட்டத்தார் இன்னொரு கூட்டத்தாருக்கு தொடர்ந்து அநியாயம் செய்கிறார்கள், வரம்பு மீறுகிறார்கள் என்று சொன்னால் யார் தவறு செய்கிறாரோ அவருக்கு எதிராக, அந்த கூட்டத்திற்கு எதிராக போராட வேண்டும். இது ஒரு முஸ்லிமுடைய பண்பு. ஆனா நம்முடைய நிலைமை என்ன? யார் பாதிக்கப்பட்டவன், யார் பாதிப்பை ஏற்படுத்தியவன், இதை பார்ப்பதை விட்டுவிட்டு யார் பணம் படைத்தவன், யார் பராரி, பராரிய ஓரங்கட்டு, அவன் பக்கம் உண்மையே இருந்தாலும் பரவாயில்ல, அதெல்லாம் இஸ்லாமிய சமூகத்தில் இந்த நோய் இருக்கிறதா இல்லையா? ஒரு வழக்கு வருகிறது, யார் பாதிக்கப்பட்டவன், யார் பாதிப்பை ஏற்படுத்தியவன், அதை பார்ப்பதை விட்டுவிட்டு யார் பசையோடு இருக்கிறார், யார் காஞ்சி போயிருக்கிறார். ஆனால் அல்லாஹ் சொல்லுகிறான், யார் வரம்பு மீறுகிறாரோ அவர்களுக்கு எதிராகத்தான் நீங்கள் சண்டையிட வேண்டுமே தவிர, அப்படி சண்டையிட்டு நீ செய்யறதுதான் தப்புங்கிறத அவனுக்கு புரிய வைத்து அவன் சரியானதின் பக்கம் திரும்பி விட்டால் அவர்களுக்கு மத்தியில ஒரு நல்ல இணக்கத்தை உண்டாக்கணும். எத்தனை முஸ்லீம்கள், எத்தனை இஸ்லாமிய இயக்கங்கள் இந்த பணியை செய்கிறோம், சொல்லுகிறோம், மேடைகளில் முழங்கக்கூடிய நிலையை பார்க்கலாம். ஆனால் நடைமுறை என்ன? இது மாதிரி அமல்களை எல்லாம் பார்க்கவே முடியல.
வ அக்ஸிது இன்னல்லாஹ யுஹிப்புல் முக்ஸிதீன். அந்த வசனத்தை அல்லாஹ் முடிக்கிறான். நீதி செலுத்துங்கள், எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அதில் உங்களுடைய நடவடிக்கை நீதமானதாக இருக்க வேண்டும். எது சரியோ அதற்கு துணை செய்யக்கூடியதாக இருக்க வேண்டும். யார் பாதிக்கப்பட்டாரோ அவருக்கு உதவக்கூடியதாக உங்கள் நடவடிக்கை இருக்க வேண்டும். அப்படி நீங்கள் நடந்து கொண்டால் அல்லாஹ் சொல்லக்கூடிய அந்த முஸ்லீமாக, அந்த முஃமினாக அடையாளப்படுத்தப்படுவீர்கள். அதை கொண்டு நீங்கள் சமுதாயத்திற்கு முன்மாதிரியாக திகழலாம். அதே நாற்பத்தி ஒன்பதாவது அத்தியாயத்துடைய பதினோராவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். யா அய்யுஹல்லதீன ஆமனு லா யஸ்ஹர் கௌமும் மின் கௌமின் அஸா ஐ யகூனு கைரம் மின்ஹும். எந்த ஒரு சமுதாயமும் எந்த ஒரு சமுதாயத்தையும் கேலி செய்ய வேண்டாம். அன்பானவர்களே, இஸ்லாமிய சமூகம் ஒரு தாய் மக்கள் என்று சொல்லுகிறது. ஒட்டுமொத்த மனிதனும் ஒரு ஆண் ஒரு பெண்ணிலிருந்து படைக்கப்பட்டவர்கள் என்று சொல்லி குர்ஆன் சொல்லுகிறது. ஒரு பக்கம் பயானும் செய்து கொள்கிறோம், இன்னொரு பக்கம் இஸ்லாமிய சமூகத்துக்கு மத்தியிலேயே அவங்கெல்லாம் தக்கினி, அவங்க லெப்ப, இவங்க மரைக்காயர், அவங்க ராவுத்தர், அவங்களோடலாம் நமக்கு சகவாசம் ஒத்தே வராது, அதெல்லாம் சரியாவாது பாய். ஒவ்வொருவரும் தங்களை உயர்ந்தவர்கள் என்றும் அடுத்த சாராரை இழிவானவர்கள் என்றும் கேலி பேசக்கூடிய நிலை. அல்லாஹ் சொல்லுகிறான், லா யஸ்ஹர் கௌமும் மின் கௌமின் அஸா ஐ யகூனு கைரம் மின்ஹும். எந்த ஒரு சமுதாயமும் இன்னொரு சமுதாயத்தை கேலி பேசாதீங்க, இழிவுபடுத்தாதீங்க. அது தனி மனிதர்கள்ட்ட கூட நோய் இருக்குது, பார்க்கிறோம். வசதி படைத்த நான்கு பேர் நண்பர்களாக இருக்கிறார்கள் என்றால் அதில் ஒரு ஏழையான ஒருவனை அந்த நட்பு வட்டாரத்துல சேர்த்து கொள்வதற்கு தயக்கம். நாம் ஏதாவது ஒரு பிளான் பண்ணுவோம், அவனால போதுமான ஷேர் கொடுக்க முடியாது, அதனால அவனுக்கு தெரியாம நம்ம இந்த டூர் போய் பிளான் பண்ணுவோம். அன்பானவர்களே, இழிவுபடுத்தக்கூடிய நடவடிக்கை இருக்கக்கூடாது. கண்ணியமான முறையில் புரிய வைப்பது வேறு. சர்வசாதாரணமாக ஒருவர் இன்னொருவரை, ஒரு சமுதாயம் இன்னொரு சமுதாயத்தை, ஒரு குடும்பம் இன்னொரு குடும்பத்தை மட்டம் தட்டி பேசக்கூடிய இழிநிலை இஸ்லாமியர்களிடத்தில் இருக்கிறதா இல்லையா? இருக்கக்கூடாது என்று அல்லாஹ் சொல்லுகிறான். இது போன்ற பழக்கங்களை விட்டு நாம் விலகினால் நாம் சரியான முஸ்லீம். எப்பொழுது நாம் சரியான முஸ்லீமாக இருக்கிறோமோ சமுதாயத்திற்கு முன்மாதிரியாக திகழ்வோம். அன்பானவர்களே, இது தவிர ஹதீசுகளில் எத்தனை வழிகாட்டுதல்கள், எத்தனை வழிகாட்டுதல்கள். புகாரில் இடம்பெறக்கூடிய பத்தாவது ஹதீஸ், முஸ்லிமில் இடம்பெறக்கூடிய நாற்பதாவது ஹதீஸ். ஒரு முஸ்லிம் என்று சொன்னால் அவனுடைய கரத்தை கொண்டோ நாவை கொண்டோ பிறருக்கு எந்த தொல்லையும் இருக்காது என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகிறார்கள். எத்தனை முஸ்லீம் என்னுடைய நாவால் என்னுடைய கரத்தால் நான் யாருக்கும் தொல்லை கொடுப்பதில்லை என்று சொல்லக்கூடிய நிலையில் இருக்கிறோம். அப்படி இருந்தா நாம் முஸ்லீம், நாம் சமுதாயத்திற்கு முன்மாதிரி.
அதே புகாரில் இடம்பெறக்கூடிய ஐம்பத்தி எட்டாவது ஹதீஸ், ஜரீர் இப்னு அப்துல்லாஹ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, நான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்தித்து இஸ்லாத்தை ஏற்று உறுதிமொழி செய்வதற்காக வந்தேன். இஸ்லாத்தை ஏற்பதற்காக, பையத் செய்வதற்காக அல்லாஹ்வுடைய தூதரை சந்தித்தேன். அப்பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நீ முஃமின்கள் விஷயத்தில், சக மனிதர்கள் விஷயத்தில் நலம் நாடுபவனாக இருக்க வேண்டும் என்றும் என்னிடம் உறுதிமொழி வாங்கினார்கள். அல்லாஹ்வை வணங்கணும், என்னை பின்பற்றணும், ரசூலாகி என்னை பின்பற்றணும், இந்த பட்டியலில் சக மனிதர்கள் விஷயத்தில் நலம் நாடக்கூடியவனாக நீ இருக்க வேண்டும் என்றும் என்னிடத்துல உறுதிமொழி வாங்கினார்கள். பிறர் நலம் நாடுதல் என்பது இஸ்லாமியனுக்கு எந்த அளவுக்கு வலியுறுத்தப்பட்ட ஒரு அம்சம். ஆனால் நம்மிடம் அது இருக்கிறதா? அப்படி இருந்தால் இருக்க வேண்டிய அளவுக்கு இருக்கிறதா? அப்படி இருக்கும் என்று சொன்னால் நாம் சமூகத்திற்கு ஒரு முன்மாதிரி முஸ்லீமாக திகழ முடியும். முஸ்லீமில் இடம்பெறக்கூடிய தொன்னூற்று மூன்றாவது ஹதீஸ், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீங்க எது வரைக்கும் இறை நம்பிக்கை கொள்ளவில்லையோ அது வரைக்கும் சொர்க்கம் போக முடியாது. எதுவரை நீங்கள் ஒருவரை ஒருவர் நேசித்துக் கொள்ளவில்லையோ அதுவரை இறை நம்பிக்கை கொண்டவராக ஆக முடியாது. ஒருவரை ஒருவர் நேசிக்கிறதுக்கு ஒரு வழியை சொல்லித் தரட்டுமா? உங்களுக்கு மத்தியில் நீங்கள் சலாமை பரப்புங்கள். எல்லோரும் எல்லோருக்கும் சலாம் சொல்லக்கூடிய நிலை சமூகத்தில் இருக்கிறதா? தனி தலைப்பாகவே பேச வேண்டிய அளவிற்கு சலாம் சொல்லுவதில் இஸ்லாமியர்களுக்கு மத்தியிலே ஒழுக்க கேடுகள் மலிந்திருப்பதை பார்க்கிறோம். பணக்காரனை பார்த்தா மட்டும் சலாம் சொல்லுவது, பெரிய தலைப்பாகை பெரிய ஜுப்பாவை பார்த்தா மட்டும் சலாம் சொல்லுவது, இப்படிப்பட்ட நோய் இருக்கிறதா இல்லையா? அறிந்தவர் அறியாதவர் யாராக இருந்தாலும் அவருக்கு சலாம் சொல்லுவது இஸ்லாத்தில் சிறந்த செயல் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க. அப்படி சலாமை பரப்பினால் உங்களுக்கு மத்தியில நேசம் ஏற்படும். நேசம் ஏற்பட்டால் நீங்கள் இறை நம்பிக்கை கொண்டவர்கள். இறை நம்பிக்கை வந்துவிட்டால் நீங்கள் சொர்க்கம் செல்லலாம். முஸ்லிமில் இடம்பெறக்கூடிய தொன்னூற்று மூன்றாவது ஹதீஸிலே பார்க்கிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, புகாரில் இடம்பெறக்கூடிய இருநூற்றி எண்பத்தி மூன்றாவது ஹதீஸ், அத்தஹுரு நிஸ்ஃபுல் ஈமான், தூய்மை என்பது இறை நம்பிக்கையுடைய ஒரு பகுதி. இஸ்லாமிய சமூகத்தில் தூய்மைக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறதா? சமீப காலமாக முஸ்லிம் என்றால் தீவிரவாதி, அதனால் வீடு கொடுக்க மாட்டேன், வாடகைக்கு வீடு கொடுக்க மாட்டேன் என்று சொல்லுவது ஒரு புறம் இருந்தாலும், முஸ்லிம்களுக்கு வீட்டை வாடகைக்கு விட்டால் அவர்கள் தூய்மையாக வைத்துக் கொள்ள மாட்டார்கள் என்ற கெட்ட பெயர் இருக்கிறதா இல்லையா? அப்படி இருக்க நாம் எப்படி முன்மாதிரி முஸ்லீமாக திகழ்வோம்? எல்லோரும் அப்படி இல்லை என்றாலும் பெரும்பாலானவர்கள் அப்படி இருக்கிறார்கள் என்பதை நாம் ஒப்புக்கொண்டே ஆக வேண்டும். அவர்களை தூய்மையை உணரக்கூடியவர்களாக, தூய்மையின் அவசியத்தை புரியக்கூடியவர்களாக மாற்றுவது நம் மீது கடமை. அப்பொழுதுதான் முஸ்லிம் சமூகம் முன்மாதிரி சமூகமாக மாறும்.
அன்பானவர்களே, புகாரில் இடம்பெறக்கூடிய இரண்டாயிரத்து நானூற்று நாற்பத்தி ரெண்டாவது செய்தி, அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, ஒரு முஸ்லீம் மற்ற முஸ்லீமுக்கு சகோதரன், இவன் அவனுக்கு எந்த வகையிலும் அநீதி இழைக்க மாட்டான். வேறு யாராவது அவனுக்கு அநீதி இழைத்தாலும் அதற்கு இவன் ஒத்துழைக்க மாட்டான், அவனை பாதுகாக்கிற அக்கறையில தான் இருப்பான். இப்படியெல்லாம் இஸ்லாமிய சமூகம் நடந்து கொள்கிறதா? நாமும் அநீதி இழைக்கிறோம், மற்றவர்களையும் அநீதி இழைக்கும்படி தூண்டுகிறோம். என்ன வெளிப்படையா நடக்கல, சாடை மாடையாக ரகசியமாக. முஸ்லிம்களுக்கு முஸ்லிம்களால் ஏற்படக்கூடிய பாதிப்பு அதிகம் என்பதை யாராவது மறுக்க முடியுமா? முஸ்லிம் முதலாளி தான் முஸ்லிம் தொழிலாளிக்கு ஒழுங்காக கூலி கொடுப்பதில்லை. முஸ்லிம் கணவன் தான் முஸ்லிம் மனைவிக்கு அநியாயம் செய்து கொண்டிருக்கிறான். முஸ்லிம் பிள்ளைகள் தான் முஸ்லிமான பெற்றோர்களுக்கு தொந்தரவு தருகிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமுக்கு அநீதி இழைக்க மாட்டான், வேறு யாராவது அநீதி இழைத்தாலும் அதை பார்த்து கொண்டு சும்மா இருக்க மாட்டான். இந்த அளவுக்கு சொல்றாங்க. அன்பானவர்களே, இன்னும் எத்தனை செய்திகள் புகாரில் இடம்பெறக்கூடிய ஆறாயிரத்தி இருநூற்றி இருபத்தி ரெண்டாவது ஹதீஸ்ல, ஒரு முஸ்லீம் நோய்வாய்ப்பட்டால் நலம் விசாரிக்க செல்வது, மரணித்து விட்டால் அவனுடைய ஜனாசாவை பின்தொடர்ந்து செல்வது, அவன் தும்மிய பிறகு அல்ஹம்துலில்லாஹ் என்று சொன்னால் அவனுக்காக நாம் துவா செய்யும் வகையில எர்ஹமக்கல்லா என்று சொல்லுவது, ஒரு முஸ்லிம் விருந்துக்கு அழைத்தால் அந்த அழைப்பை மதித்து செல்வது, அது எந்த விருந்து கூடும் கூடாது அதையெல்லாம் விரிவா பேசியிருக்கிறோம். ஒரு முஸ்லிம் அநீதிக்கு ஆளாக்கப்பட்டால் அவனுக்கு உதவி செய்வது. அன்பானவர்களே, இந்த பண்புகள் எல்லாம் நம்மிடம் வந்துவிடும் என்று சொன்னால் நிச்சயமாக நாம் தான் முன்மாதிரி சமூகம். இறுதியாக ஒரு விஷயம், சூரா முஹம்மத் திருக்குரானுடைய நாற்பத்தி ஏழாவது அத்தியாயத்துடைய இருபது முப்பத்தி மூன்றாவது வசனம், யா அய்யுஹல்லதீன ஆமனு அத்தீஉல்லாஹ வ அத்தீஉர் ரசூல் வலா துப்திலு அஅமாலக்கும். நம்பிக்கை கொண்டவர்களே, நீங்கள் அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுங்கள், அவனுடைய தூதருக்கு கட்டுப்படுங்கள், உங்கள் அமல்களை பாழாக்கி விடாதீர்கள். மார்க்கம் என்ற பெயரில் நீங்கள் எந்த அமலை செய்தாலும் அந்த அமலுக்கு உங்களுக்கு கூலி வேண்டும் என்றால் அல்லாஹ் ரசூல் கற்றுக் கொடுத்த வகையில் அந்த அமலை செய்ய வேண்டும். இப்படி நாம் நடந்தால் நாம் சமூகத்திற்கு முன்மாதிரி முஸ்லீமாக திகழலாம் என்பதில் சந்தேகமில்லை. முயற்சி செய்வோம். அல்லாஹ் வாய்ப்பளிப்பானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.